Hello students, welcome to K L Biology NEET. நம்ம இன்னைக்கு என்ன காணொலியில பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் நீட் எழுதலை, ஆனால் என் பேருக்கு முன்னாடி நான் டாக்டர்னு போட்டுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற மாணவர்களா நீங்க, உங்களுக்கான காணொலி தான் இது. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நான் இப்ப பேச போறேன். நிறைய மாணவர்கள் வந்து நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, சார் கொஸ்டின் பேப்பர் டஃப்பாக இருந்தது, மாடரேட்டாக இருந்தது அப்படின்னு பயப்படுறாங்க. நான் சரியா பண்ணலை சார். சரி, எவ்வளோ லட்சம் மாணவர்கள் எழுதியிருக்காங்க, அதில் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்டு தான் வந்துட்டு சின்சியராகவும் டெடிக்கேட்டடாகவும் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் தான் நம்மளுடைய காம்படிஷனு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் கட் ஆஃப் வந்து குறையறதுக்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்கு இல்லையா? அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஸோ கட் ஆஃப் வர வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க. ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மாதிரி கட் ஆஃப் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா பயாலஜியுமே வந்து லென்த்தி கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ கெமிஸ்ட்ரியும் அப்படிதான் இருந்தது, பிசிக்ஸுமே அப்படிதான் இருந்ததுனால ஸோ கட் ஆஃப் ஆன குறையறதுக்கான வாய்ப்புகள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இருக்கு. ஸோ பயப்படாம இருங்க. சரி, இந்த காணொலியில நான் டாக்டர்னு பேர் போட்டுக்கணும், ஆனா பட் நான் நீட் என்ட்ரன்ஸ் எழுதலை அப்படின்றவங்களுக்கான பதிவு தான். சரி, அப்படின்னா என்ன சப்ஜெக்ட் இருக்கு சார் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? அதுதான் Tamil Nadu veterinary and animal science university TANUVAS. இந்த கோர்ஸ் நான் எப்படி படிக்கணும், எங்க படிக்கணும், எவ்வளவு மார்க் இருக்கணும் அப்படின்றத பத்தி இப்போ பார்க்கணும். சரி சார், இந்த கோர்ஸ் வந்துட்டு அதாவது bachelor of veterinary science and animal husbandry. இந்த கோர்ஸோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் அண்ட் ஹாஃப் இயர்ஸ். அதுல ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு study யும் பிளஸ் ஒன் இயர் வந்து இன்டர்ன்ஷிப் இருக்கும். இது number of seats in Tamil Nadu அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூத்தி எண்பது சீட் இருக்கு. இந்த ஐநூத்தி எண்பது சீட்டு எந்தெந்த காலேஜில் இருக்குன்றத பார்ப்போம். மெட்ராஸ் வெட்டினரி காலேஜ் சென்னை நூத்தி இருபது சீட்டும், நூறு சீட் வந்து veterinary college and research institute Namakkal, நூறு சீட் வந்து veterinary college and research institute Tirunelveli, நூறு சீட் வந்து veterinary college and research institute Orathanadu Thanjavur. எண்பது சீட் வந்து veterinary college and research institute Thalaivasal Salem. நாற்பது சீட் வந்து veterinary college and research institute Veerapandi Theni. நாற்பது சீட் இருக்கு veterinary college and research institute Udumalaipet Tiruppur. இது இன்னைக்கு வந்து நிறைய வீட்டுங்களில் வந்து பெட் அனிமல் வளர்க்குறாங்க. மனுஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டரை போய் பார்க்குறோம், எம்பிபிஎஸ் டாக்டர். விலங்குகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா யாரை வந்து பார்ப்பாங்க? Veterinary veterinary doctor and animal husbandry. So இதுக்கான முக்கியத்துவம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது டே பை டே. ஸோ அதனால இந்த கோர்ஸை எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, சீக்கிரமாகவும் கிடைக்கும். சரி சார், அந்த கோர்ஸ் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அது கூட சேர்ந்து பிடெக் அப்படின்னு ஒரு கோர்ஸுமே இருக்கு. அதுல என்னென்ன பிரிவுகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா food technology, poultry technology and dairy technology. இதுக்கான டியூரேஷன் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ். இதுல நம்பர் ஆஃப் சீட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது சீட் வந்துட்டு college of food and dairy technology Koduveli Chennai. நாற்பது சீட் வந்து college of poultry productions and management Mathangi Hosur. Twenty seats college of food and dairy technology Koduveli Chennai. இன்னைக்கு மூணு வேளை உணவு சாப்பிட்டாகணும், பால் கட்டாயமாக்கி விட்டது, டெய்ரி ப்ராடக்ட்டுமே இன்னைக்கு நிறைய உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ் நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டா வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நிறைய மாணவர்கள் என்ன பண்றாங்க, நீட் என்ட்ரன்ஸ் எழுதுறாங்க, பிஇ ஜாயின் பண்றாங்க. சயின்ஸ் ஸ்ட்ரீமிங்ல நீட் எழுதுறவங்களுக்கு ஃபிஃப்டீன் கோர்சஸ் தான் இருக்கு. அதே நீங்க சயின்ஸ் ஸ்ட்ரீமிங்ல வித்தவுட் நீட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏராளமான கோர்சஸ் வந்து கொட்டி கிடக்கு. ஸோ இந்த மாதிரியான கோர்சஸ் எல்லாம் நீங்க எடுத்து படிக்கும் போது என்னன்னா உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் அழகா கிடைச்சிடும். ஸோ நீங்க கோடியில ஓட ஆசைப்படுறீங்களா இல்ல லட்சத்துல ஓடுறதுக்கு ஆசைப்படுறீங்களான்றத முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கோர்சஸ் எல்லாமே வந்துட்டு வெளிநாடுகள்லயுமே வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஃபுட் டெக்னாலஜி அப்படின்னு பாத்தீங்கன்னா processing of food, preservative of foods நிறைய வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி டெய்ரி அண்ட் பவுல்ட்ரி.
இன்னைக்கு தமிழ்நாடு அரசுமே இதுக்கான முக்கியத்துவங்கள் ஜாஸ்தி கொடுத்துட்டு இருக்கு. சரி சார், இந்த கோர்ஸ் அலாட்மெண்ட் எப்படி பண்றாங்க அப்படின்றத பத்தி பார்ப்போம் இப்போ. சரி, V C I veterinary college all over India இவங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் சீட் அலாட் பண்ணிடுறாங்க. ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். இந்த ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் எப்படி அவங்க ஃபில்அப் பண்றாங்கன்னா நீட் மார்க் ஸ்கோரை வச்சு தான் அவங்க ஃபில்அப் பண்றாங்க. சப்போஸ் உங்களுடைய நீட் மார்க் அதிகமா இருந்தா நீங்க ஆல் இண்டியா கோட்டால அப்ளை பண்ணீங்கன்னா வேற ஒரு ஸ்டேட்லயுமே நீங்க போய் இந்த மாதிரியான காலேஜஸ்ல படிக்கலாம். சரி, தமிழ்நாடு எப்படி ஃபில்அப் பண்ணுது சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு இன்ஸ்டிடியூஷன் எப்படி பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வித்தவுட் நீட் உங்களுடைய பன்னிரெண்டாவது வகுப்பு ம மதிப்பெண்ணை வச்சுதான் இவங்க ஃபில்அப் பண்றாங்க. இதுலயுமே வந்துட்டு உங்களுக்கு என்ஆர்ஐ கோட்டா இருக்கு, ஃபாரின் கோட்டா இருக்கு, அண்ட் பிஎம்எஸ்எஸ் அப்படின்னா என்ன சார்? பிரதம மந்திரி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம், ஸ்பெஷல் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது யாருக்கெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்ட் லட்சத்தீப் மாணவர்களுக்கு. சரி, ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் என்னென்ன இன்ஸ்டிடியூஷன் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருந்தேன். டோட்டல் சீட் பாத்தீங்கன்னா வெட்டினரி காலேஜ், மெட்ராஸ் வெட்டினரி காலேஜ்ல நூத்தி முப்பத்தி ரெண்டு சீட் இருக்கு. அதே வந்துட்டு நாமக்கல்ல வந்து நூத்தி ரெண்டு சீட்டும், திருநெல்வேலியில நூத்தி ஒரு சீட்டும், உரத்தநாடுல வந்து நூத்தி ஒரு சீட்டும், சேலம்ல எண்பது சீட்டு, தேனியில எண்பது சீட்டு, உடுமலைப்பேட் எண்பது சீட்டு இருக்கு. அப்புறமா இந்த பிடெக் சீட் அலாட்மெண்ட் எப்படி பண்றாங்க சார் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? சரி, ஃபுட் டெக்னாலஜி கொடுவெளியில சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுவுமே வந்துட்டு ஆல் இண்டியா கோட்டா வந்து நீட் மார்க்கை வச்சுதான் அந்த ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்ல அலாட் பண்றாங்க. மீதமுள்ள eighty five percentage Tamil Nadu government என்ன பண்ணுதுன்னா வித்தவுட் நீட்ல அலாட் பண்ணுது. சரி சார், இந்த கொடுவெளியில டோட்டலா எவ்வளவு சீட் இருக்கு ஃபுட் டெக்னாலஜி அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சீட் இருக்கு. அதே பவுல்ட்ரி டெக்னாலஜி வந்து ஓசூர்ல நாற்பது சீட்டும், அதே வந்துட்டு கொடுவெளியில டெய்ரி டெக்னாலஜி வந்து இருபது சீட்டும் அவைலபிலிட்டி இருக்கு. இதுலயுமே அதே தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி என்ஆர்ஐ அண்ட் ஃபாரினருக்குமே அலாட் பண்றாங்க.
சரி சார், இதுக்கு எலிஜிபிலிட்டி என்ன, அட்மிஷன் எப்படி இந்த வெட்டினரி சயின்ஸ்க்கும் அனிமல் ஹஸ்பண்ட்ரிக்கும் அண்ட் பிடெக்ல food technology, poultry and dairy technology அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்துட்டு சயின்ஸ் ஸ்ட்ரீமிங்ல இருப்பீங்க இல்லையா? Biology or zoology and botany எடுத்திருந்தீங்கன்னா ஓசிக்கு வந்து சிக்ஸ்டி மார்க்ஸ் எடுத்திருந்தா போதும். இது மினிமம் மார்க்ஸ். பிசிஆ இருந்தா சிக்ஸ்டி, அதே எம்பிசி டிஎன்சி வந்து ஃபிஃப்டி ஃபைவ், எஸ்சி எஸ்டி வந்து பாஸ் ஆயிருந்தா போதும். கெமிஸ்ட்ரி அண்ட் பிசிக்ஸ்ல அறுபது மார்க்கு, பிசிஆ இருந்தா அறுபது மார்க்கு, எம்பிசியா இருந்தா ஐம்பத்தஞ்சு, S C S T pass. So total aggregate அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்டி பர்சன்டேஜ் ஓசியும் செவன்டி மார்க்ஸு அண்ட் பிசி வந்து sixty five marks, M B C D N C வந்து சிக்ஸ்டி, எஸ்சி எஸ்டி வந்து பாஸ். இது வந்து மினிமம் மார்க்ஸ் எலிஜிபிலிட்டிக்கு. ஓகே சார், இப்போ இதுல என்ன ரிசர்வேஷன் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஓசி ஓப்பன் காம்படிஷன் வந்து thirty one point five zero percentage and backward classes twenty six point five percentage, backward classes முஸ்லீம்க்கு three point five percentage reservation இருக்கு. And most backward classes M B C and D N C C twenty பர்சன்டேஜும், scheduled கேஸ்டுக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், ஷெட்யூல்டு கேஸ்ட் அருந்ததியருக்கு வந்து த்ரீ பர்சன்டேஜ், ஷெட்யூல்டு ட்ரைப்க்கு வந்து ஒரு பர்சன்டேஜுமே ரிசர்வேஷன் இருக்கு. அப்புறம் சப்ஜெக்ட் வைஸ் மார்க் எவ்வளோ இருக்கணும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயாலஜி எடுத்திருக்கீங்க, அதாவது பியூர் சயின்ஸ் இல்லாம மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடுத்திருக்கோங்க. பயாலஜியில் hundred academic year for bachelor of veterinary science and animal husbandry, physics chemistry ரெண்டுத்தையுமே சேர்த்து ஹண்ட்ரட் மார்க் எடுத்துக்கிறாங்க. மேத்தமேட்டிக்ஸ் தேவையில்லை. இது வந்துட்டு மேத்தமேட்டிக்ஸ் எதுக்கு தேவைப்படும் அப்படின்னா, நீங்க பிடெக் படிக்கிறதா இருந்தா மேத்தமேட்டிக்ஸ் மார்க்ஸ் எடுத்துப்பாங்க. இங்க ஒரு ஆப்ஷன் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வொகேஷனல் சப்ஜெக்ட் எடுத்தவங்களுக்கு வந்து இங்க வாய்ப்புகள் இருக்கு. அதுவுமே சயின்ஸ் ஸ்ட்ரீமிங்ல வொகேஷனல் சப்ஜெக்ட். சரி சார், நான் பயாலஜி எடுத்திருக்கேன், எனக்கு பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் கிடையாது, அப்போ அவங்க பயாலஜில வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸும். சரி சார், வொகேஷனல் சப்ஜெக்ட் சயின்ஸ் ஸ்ட்ரீமிங்ல என்னெல்லாம் வருது? அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் படிச்சிருப்பாங்க, பவுல்ட்ரி படிச்சிருப்பாங்க, டெய்ரி படிச்சிருப்பாங்க. ஸோ இந்த வொகேஷனல் சப்ஜெக்ட்டுக்கு ஹண்ட்ரட் மார்க்ஸ் எடுத்துக்கிறாங்க. பிவிசிக்கும், அதாவது வெட்டினரி சயின்ஸ் அண்ட் அனிமல் ஹஸ்பண்ட்ரிக்கு பிடெக்கா இருந்தால் வொகேஷனல் சப்ஜெக்ட் வராது. இவங்க வந்து ஃபுல்லி வந்து பிசிபி படிச்சிருக்கணும். Physics, chemistry, maths and biology படிச்சிருந்தா தான் பிடெக் எலிஜிபிள். ஸோ அவங்களுக்கு வந்து எல்லாத்துலேயுமே ஃபிஃப்டி மார்க்ஸ் இருக்கணும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா all India quota round one last year என்ன இருந்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கேட்டகரியோ நீட் ஸ்கோரோ. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஆல் இண்டியா கோட்டா வந்து நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மார்க் வச்சு தான் ஃபில்அப் பண்றாங்க. ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒன்லி உங்களுடைய பிளஸ் டூ மார்க்கை வச்சு தான் ஃபில்அப் பண்றாங்க. சரி சார், இதுல ஓப்பன் கேட்டகரிக்கு வந்து last year five seventy six mark இருந்தது. அதே ஓப்பன் பிடபிள்யூடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ not seven marks இருந்தது. எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் ஐநூத்தி ஐம்பத்தி மூணு மார்க் இருந்திருக்கு. ஓபிசி ஐநூத்தி அறுபத்தி மூணு மார்க் இருந்திருக்கு. ஓபிசி பிடபிள்யூடி நூத்தி இருபத்தெட்டு மார்க், எஸ்சி நானூத்தி எண்பத்தஞ்சு மார்க், எஸ்டி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு மார்க் இருந்திருக்கு ரவுண்ட் ஒன்ல ஆல் இண்டியா கோட்டா. சரி sir, all India quota round one Tamil Nadu NEET mark என்ன இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓப்பன்ல வந்துட்டு அறுநூத்தி பதினேழு மார்க்கும், இபிஎஸ் வந்து அறுநூத்தி ஒரு மார்க்கும், ஓபிசி அறுநூத்தி பன்னெண்டு மார்க்கு, ஓபிசி பிடபிள்யூடி நூத்தி ஐம்பத்தி நாலு மார்க் இருந்திருக்கு, எஸ்சி ஐநூத்தி பதினாலு மார்க்கும், எஸ்டி ஐநூத்தி ஒன்பது மார்க்கும் இருந்திருக்கு. க்ளோசிங் மார்க் இன் தமிழ்நாடு, இது வந்து இங்க நீட் மார்க் கிடையாது, உங்களுடைய பிளஸ் டூ மார்க் பேஸ்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா veterinary science and animal husbandry அவங்களுக்கு வந்து ஓசியில வந்துட்டு two thousand twenty three to twenty ஃபோரை பார்ப்போம். உங்களுக்கு கம்பேரிசனுக்காக two thousand twenty two twenty three கொடுத்துருக்கேன். இந்த டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல ஓசி என்ன மார்க் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா one ninety six point five zero எடுத்திருக்காங்க. பிசிஆ இருந்தா ஒன் நைன்டி ஃபைவ், பிசிஎம்ஆ இருந்தா one eighty eight point five zero, M B C D N C என்ன மார்க் இருந்திருக்காங்கன்னா one ninety five point five zero, S C one ninety three, S C A one eighty nine point five zero, S T one eighty nine. Vocational subject இந்த veterinary science and animal husbandry. திரும்பவும் சொல்றேன், இவங்க பிடெக் பண்ண முடியாது. ஓசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, பிசி வந்து one eighty eight point five zero, B C M one seventy seven, M B C D N C one eighty seven point five zero, S C one eighty five point five zero, S C A one sixty nine point five zero.
சரி சார், இந்த பிடெக் ஃபுட் டெக்னாலஜிக்கும் பவுல்ட்ரி டெக்னாலஜிக்கும் டெய்ரி டெக்னாலஜிக்கும் என்னெல்லாம் மார்க் இருந்திருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட் டெக்னாலஜி உங்களுக்கு கம்பேரிசனுக்காக two thousand twenty two and twenty three கொடுத்துருக்கேன், டுவெண்ட்டி த்ரீ அண்ட் டுவெண்ட்டி ஃபோரும் கொடுத்துருக்கேன். இது வந்து closing mark in Tamil Nadu. Food டெக்னாலஜியில் ஓசி ஒன்றும் இல்லை, B C one seventy eight, B C M one seventy nine, M B C D N C one eighty two point five zero, S C one seventy one, S C A one eighty four point five zero. அதே பவுல்ட்ரி டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா B C one fifty six, M B C D N C one fifty one point five zero, S C one one nine point mark இருந்திருக்கு. அதே வந்துட்டு நீங்க பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வந்து ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன், எஸ்சிஏக்கு வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென்னு, எஸ்டிக்கு வந்து one nought six point five zero. இந்த டெய்ரி டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசி வந்து one seventy one point five zero, M B C one eighty three point five zero five three, S C one sixty nine, S C A one seventy seven point five zero. இது க்ளோசிங் மார்க் இன் தமிழ்நாடு. இது வந்து பிளஸ் டூ மார்க் பேஸ் பண்ணி தான். ஸோ இதுல நான் படிக்கிறதுனால என்ன ஸ்கோப் இருக்கு சார் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? அனிமல் ஹஸ்பண்ட்ரி டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். பவுல்ட்ரி செக்டார்ஸ் நீங்க தெரியும், பவுல்ட்ரி செக்டார்ஸ் என்ன மாதிரிலாம் டெவலப் ஆயிட்டு இருக்கு. ஸோ டெய்லி நம்ம காஃபி இல்லாம இருக்க முடியாது இல்லையா, டீ இல்லாம இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால டெய்ரி செக்டாரும் டெவலப் ஆயிட்டு இருக்கு. And wild life reserves zoological பார்க்லயும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும். அண்ட் யூனிவர்சிட்டிஸ் அண்ட் காலேஜஸ்லயுமே நீங்க ஜாயின் பண்ணலாம். வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணலாம். அண்ட் லெபார்டரிஸ்லையுமே ஜாயின் பண்ணலாம். இங்கெல்லாம் ஈஸியாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். So wishing you all the best. K L biology NEET application என்னைக்கு வெளியாகுது, எந்த டேட் க்ளோசிங் டேட் அப்படின்ற தகவல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற காணொலி வந்து உங்களுக்கு அலர்ட் மெசேஜாக வரும். ஸோ அப்ளிகேஷன்ஸ் என்னைக்கு வருன்றத டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதனால நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக சூஸ் பண்ணுங்க உங்களுடைய கெரியரை. அண்ட் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை பண்ணுங்க. அண்ட் இந்த காணொலியை தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. இதனால இன்னொருத்தருடைய கனவான இதுக்கு வந்து நீங்க உதவி செய்யறீங்க. ஸோ அவங்களுக்கு இது தேவைப்படலாம் இல்லையா? அதனால ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதேனும் தகவல் தேவை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். Once again, wishing you all the best for the successful year, student. Thank you.